அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா office assistant, watchman, copy stenographer, அது மாதிரி junior bailiff, senior bailiff, examiner, இந்த மாதிரி நிறைய விதமான பதவிகள் வந்துருக்கு. டிரைவர் கூட பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 38 டிஸ்ட்ரிக்ட்டுமே பார்த்தீங்கன்னா கீழமை நீதிமன்றங்களுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு, இந்த தேர்வுக்கு பயனுள்ள வகையில் நம்ம Winxclass Academy சார்பாக நம்ம வந்து Test Batch வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு விதமான Test Batch கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா office assistant, copy stenographer, watchman, cleaning worker, gardener, waterman, வாட்டர்மேன்லாம் இருக்கும் இல்லையா, இந்த போஸ்ட்டுக்கு தனியாக நம்ம பேட்ச் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி examiner, junior bailiff, senior பாய்லிஃப்க்குலாம் நம்ம வந்து தனியாக பேட்ச் கொடுத்துருக்கோம். ஸோ அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க நீங்கள் வந்து அட்மிஷன் வந்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை பற்றி நான் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா office assistant, watchman, cleaning work, கார்டனருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாகவே அட்மிஷன் போயிட்டு இருந்தது. ஸோ நேற்று மே 15ஆம் தேதி வந்து நம்ம லாஸ்ட் டேட் சொல்லி ஸ்பெஷல் ஆஃபர்லாம் கொடுத்து அட்மிஷன் போட்டிருந்தோம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து டெலகிராமில் ஆட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க, டெலகிராமில் டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் எல்லாமே அதில் கிடைக்கும். சில முக்கியமான வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா கைட்லைன்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து ஆப்பில் வந்து நாங்கள் வந்து ஆன்லைன் வகுப்பாக வந்து கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதில் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கும் மேற்பட்ட நண்பர்கள் வந்து நம்ம ஆப்பில் வந்து ஆட் ஆகாமல் இருக்கீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து இன்னும் நம்ம ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணி எங்களுக்கு வந்து உங்களுடைய name, mobile number, email ID வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அது குறிப்பாக office assistant, watchman, cleaning work இருக்கு இல்லையா, இந்த இதுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அந்த எக்ஸாமினர், ஜூனியர் bailiff, சீனியர் பாய்லிஃப்க்கு நான் சொல்லலை, இதுக்கு மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன், ரைட்டா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் நம்ம Winxclass Academy app வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணும்போது உங்கள் பேர் கேட்கும், உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கேட்கும், அதை கொடுத்துருங்க. அதை கொடுத்துட்டு நீங்கள் என்ன பேர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதை வந்து நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணும்போது ஒரு டெலிகிராமுக்கு அனுப்பியிருப்பீங்க இல்லையா, ஸோ அதுக்கு வந்து அனுப்பி விட்ருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஈவினிங்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னா ஆட் பண்ணிடுவாங்க, ரைட்டா? ஸோ நம்ம வந்து கிளாஸ் கொடுக்குறதா சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ இன்றைக்கி வந்து இன்னும் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணாமல் இருக்கேன். இருந்தாலும் கூட ஒரு டெமோ வீடியோவாக, டெமோ கிளாஸாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு லைவ் கிளாஸாக நம்ம கொடுக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ ஏற்கனவே ஜாயின் பண்ணவங்க கண்டிப்பாக இதை வந்து அட்டன் பண்ணுங்க. ஜாயின் பண்ணாதவங்க ஈவினிங்குள்ளே ஜாயின் பண்ணி அந்த கிளாஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ சப்ஜெக்ட் ஓரியன்டாக இருக்காது, முதல் கிளாஸ்ன்றதுனால நிறைய பேர் இன்னும் வந்து ஆப்பில் வந்து ஆட் ஆகாதனால ஜென்ரலாக நம்ம ஒரு லைவ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம், ரைட்டா? ஸோ எப்போ சார், எந்த டைமுக்கு சார் லைவ் இருக்கும் அப்படின்னா, நைட்டு 9 மணிக்கு. ஏன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிருக்க நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்க, இல்லை வேறு ஏதாவது சம்திங் ஒர்க் இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு நைட்டில் தான் ஃப்ரீயாக இருப்பீங்க. ஸோ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய டைம் வந்து நைட்டு 9, 10 இந்த மாதிரி டைம் இருக்கும். ஸோ 10 மணின்றது ஓவர் டைம். ஸோ நைட்டு 9 மணின்றது கண்டிப்பாக நீங்களாம் அந்த லைவ் கிளாஸை வந்து அட்டன் பண்ணுறதுக்கு சரியான டைமாக இருக்கும். ஸோ நிறைய ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா சாப்பாடெல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய டைமாக இருக்கும். ஸோ அதனால் நைட்டு 9 மணிக்கு உங்களுக்கு இன்றைக்கி வந்து லைவ் இருக்குது, மறக்காமல் வந்து அட்டன் பண்ணுங்கள், ஓகேங்களா?
சரி, ஸோ மே 15 தேதியோட அட்மிஷன் முடிஞ்சிருச்சு சார், நான் இன்ன வரைக்கும் அப்ளை பண்ணவே இல்லை சார், உங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவே இல்லை சார், இப்போ தான் சார் உங்கள் வீடியோவை நான் பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கு, ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுற கடைசி தேதி மே வந்து 27 கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் ஷெடியூல் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ டெஸ்ட் ஷெடியூல்ன்றது ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூல் வந்துடும். அதுக்கப்புறம் டெஸ்ட் வந்து நடக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாள் தானே இருக்குது. வியாழக்கிழமை, வெள்ளி, சனி 2 நாள் இருக்குது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஒரு 3 நாள் இருக்குது. இந்த 3 நாளைக்கு தான் உங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் வந்து எப்படி ஆப்பில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறது அப்படின்ற அந்த இதெல்லாம் ஆட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு, ரைட்டா? ஸோ அதனால் கிளாஸ் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், அதுக்கப்புறமா வந்து நம்ம டெஸ்ட் எழுதிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஷெடியூல் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஷெடியூலை ஃபாலோ பண்ணி டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம், ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன படிக்கணும், என்னென்ன இம்பார்ட்டன்ட் எல்லாமே உங்களுக்கு யூடியூப் வழியாகவும் வரும், மொபைல் ஆப் வழியாகவும் ரெண்டுமே உங்களுக்கு வந்து இருக்கும், ரைட்டா? ஸோ மெயினாக யூடியூப் வழியாவே உங்களுக்கு நிறையா வந்து கிளாஸ் வந்து நம்ம கொடுப்போம். ஒரு சிலது முக்கியமானது வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்து நம்ம ஆப் மூலிமா நம்ம வந்து கொடுப்போம், ரைட்டா? ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க, ரைட்டு. ஸோ அடுத்தது இந்த examiner, junior bailiff, senior bailiff, xerox operator இருக்கு இல்லையா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் இப்போ தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 2 நாள் தான் அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. இது வரைக்கும் நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணல, நீங்கள் வந்து ஒரு 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்டதுக்கு அதுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து தாராளமாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம டேட் போட்டு பக்காவாக வந்து ஷெடியூல் போட்டுட்டோம். ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் டேட் வந்து 24/5/2024 சொல்லி நம்ம போட்டிருக்கோம். இது எல்லாமே இது வந்து கம்பைன் எக்ஸாம், அதாவது examiner, junior bailiff, senior bailiff, so இது எல்லாமே ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், இது எல்லாமே சேர்த்து நம்ம கொடுத்துருக்குறோம், ரைட்டா? அது எல்லாத்துக்குமே ஒரே எக்ஸாம் தான், ஒரே சிலபஸ் தான். 24/5/2024 நம்ம கொடுத்துருக்கோம். பக்காவான ஒரு ஷெடியூல் நம்ம போட்டிருக்கோம். நியூ ஸ்டூடெண்ட் இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து 650 ரூபா, ரைட்டா? ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி பேட்ச்லோ அல்லது டிஆர்பி இடைநிலை ஆசிரியர்கள் பேட்ச்லோ அல்லது ஏற்கனவே Madras high court exam typist பேட்ச்லோ something ஏதாவது நம்ம பேட்சில் வந்து நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 450 அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அட்மிஷன் வந்து இப்போ தான் போயிட்டு இருக்கு, ரைட்டா? ஸோ உங்களுக்கு பக்காவான டெஸ்ட் ஷெடியூல், எத்தனை கொஸ்டின் இருக்குது, எத்தனை டாபிக் டெஸ்ட், ரிவிஷன் டெஸ்ட், முழு மாதிரி தேர்வுன்னு நம்ம டெஸ்ட் ஷெடியூல் வந்து போட்டாச்சு. பேமெண்ட் பண்ணுற இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. 8012781561 8825431184 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இந்த 8012781561 லாஸ்ட்டில் வந்து 61 ஒரு நம்பர் முடியும். அந்த டெலிகிராமுக்கு நம்பருக்கு அனுப்புனீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஜூனியர் bailiff, சீனியர் bailiff இந்த எக்ஸாம் டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக குரூப் 4 படிக்கிறீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ குரூப் 4க்கு அடுத்து வரக்கூடியது 10ஆம் வகுப்பு தகுதி கொண்டது, குரூப் 4க்கு நிகரான ஒரு பணினே சொல்லலாம், ரைட்டா? ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஷெடியூல் போட்டாச்சு. 24/5/2024 தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட். 24/5/2024 உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு 60 டேஸில் வந்து உங்களுக்கு சிலபஸ் கவர் பண்ணுற மாதிரி நம்ம டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருப்போம், ரைட்டா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பிடிஎஃப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு டைம் வந்து பார்த்துக்கோங்க.
19/7/2024 வரைக்கும் ஷெடியூல் இருக்குது. 19/7/2024 வரைக்கும் நமக்கு ஷெடியூல் இருக்குது. மேபி ஜூலை இறுதியில் உங்களுக்கு டெஸ்ட் வரலாம். இரண்டு முழு மாதிரி தேர்வு கொடுத்துருக்கேன், டேட் போடாமல் கொடுத்துருக்கேன். மேபி எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மோக் டெஸ்ட்டை நம்ம வச்சுக்கலாம். கூடுதல் டைம் கிடைச்சா இன்னும் கூட ஒரு மோக் டெஸ்ட் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். வேர் டு ஸ்டடியுமே கீழே வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த ஷெடியூல் பிடிஎஃப் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட அந்த junior bailiff, senior bailiff, examiner, xerox ஆப்ரேட்டருக்கு apply பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம Winxclass அகாடமியோட டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து டெலிகிராமில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் சீரிஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் எல்லாமே கைட்லைன்ஸ் எல்லாமே டெலிகிராம்லேயே நம்ம கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து ஆப்பில் ஆட் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், வாட்ச்மேன் அந்த மாதிரி போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுவாங்க, கண்டிப்பாக நம்ம மொபைல் ஆப்பில் வந்து நீங்கள் ஆட் ஆகணும். ரைட்டா? சரிப்பா, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், வாட்ச்மேன், கார்னர் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு லைவ் கிளாஸ் வந்து இருக்குது. மறக்காமல் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்தில் டெலிகிராமில் ப்ரைவேட்டாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எப்படி நான் லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணுறது, அதில் சப்போஸ் நீங்கள் அட்டன் பண்ணாமல் விட்டுட்டாலும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு கிளாஸ் சப்ஜெக்ட் வைஸாக இருக்காது, ஜஸ்ட் ஒரு டெமோக்காக ஒரு இன்ட்ரொடக்ஷனுக்காக ஒரு கிளாஸாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ரைட்டா? நன்றி, வணக்கம்.